இது திருட்டு சொத்து இல்ல, சுரண்டுற சொத்து இல்ல, யாரை ஏமாத்துற சொத்து இல்ல, அவர் சொத்து, அவர் புள்ள. இன்னொரு பிள்ளையை கொடுக்கல நீ, உனக்கு ரெண்டு பிள்ளை இருக்குல்ல, அதுல ஒரு சொத்தை ஒருத்தனை கொடுத்து ஒருத்தன் அம்மனோட பாக்குறேன். ரெண்டு பிள்ளைக்கும் கொடுக்கறதா இருந்தாப்பா நான் சாட்சியா இருக்கிறேன், ஒரு பிள்ளை கொடுக்கிறேன்னு வந்தால் நான் அநியாயத்துக்கு சாட்சி இல்லைன்னாங்களே. இதை தெரிந்த மார்க்க அறிஞர்கள் என்ன செய்திருக்க வேண்டும்? பாவிகளா, நான் தானடா கிடைச்சேன், என்னைய கொண்டாந்து அல்பாத்தியா சொல்ல வைக்கிறதா, நான் இந்த சபைக்கு வரமாட்டேன் என்று உலமாக்கள் சொன்னது உண்டா? பரவாயில்லை. அல்பாத்தியா சொல்ல வைக்கிறதா, நான் இந்த சபைக்கு வரமாட்டேன் என்று உலமாக்கள் சொன்னது உண்டா? பரவாயில்லைங்க. நீங்க கடையநல்லூர், மேலப்பாளையம், இந்த மாதிரி ஊர்கள் தான் ஆலிம்களை சப்ளை பண்ணக்கூடிய ஊர். எந்த ஆலிமை எடுத்து பார்த்தாலும் எந்த ஊர்க்காரங்களா இருப்பாங்க? பெரும்பாலும் மேலப்பாளையத்துக்காரங்களா இருப்பாங்க, இல்லைன்னா கடையநல்லூர்காரங்களா இருப்பாங்க, இல்லைன்னா தென்காசி வடகரக்காரங்களா இருப்பாங்க. இந்த ஏரியாக்காரங்க தமிழ்நாடு முழுவதும் ஓதி போட்டு ஆலிம் சாவா இருக்கிற ஆளுங்க பூரா அந்த ஊர்க்காரங்க தான் 99%. எங்களை மாதிரி 1-2 பேர் வெளி மாவட்டத்துக்காரங்களா இருப்போம். மேலப்பாளையத்துக்கு போனீங்கன்னா அங்க ரேட்டே இருக்கு. எப்படி? டாக்டருக்கு இவ்வளவு, வக்கீலுக்கு இவ்வளவு, வரதட்சணை, இன்ஜினியருக்கு இவ்வளவு, வெளிநாட்டு மாப்பிளைக்கு இவ்வளவு, ஆலிம் சாக்கு இவ்வளவு. எங்க மேலப்பாளையத்துக்கு போனீங்கன்னா, கடையநல்லூருக்கு போனீங்கன்னா மார்க்கம் படிச்சார அவருக்கு இவ்வளவு நிர்ணயம் இருக்கிறது. என்ன மாப்பிள்ளை அஜர்த்து மாப்பிள்ளா 1 லட்சம் ரூபாய் கொடுக்கணுமே, இப்படி எழுதப்படாத விதி. டாக்டருக்கு ரேட் இருக்கிற மாதிரி இப்படி ஆக்கி வச்சிருக்கிறீங்களே. இப்ப இதையெல்லாம் சொன்னா கோவம் ஒரு விஷயம் வழங்குதா உங்களுக்கு? ஏன் எங்க மேல ஆத்திரப்படுறாங்கன்னு வழங்குதா? நாங்க என்ன உங்களுக்கு எங்களுக்கு என்ன பகை இருக்கு? முன்ன பின்ன பகை இருக்கா? ஒண்ணும் கிடையாது. அப்ப இந்த மாதிரியான அடிப்படையில மார்க்க அறிஞர் செயல்பாடு இருக்கு. நாங்கள் இது தவறு என்று சொல்கிறோம். பாரத சேனைக்கு துணை போய் கொண்டிருக்கிறார்கள். ஒரு காலத்துல நம்ம சமுதாய இளைஞர்கள் எப்படி போய் கொண்டிருந்தார்கள், எப்படி போனார்கள்? இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகம், அன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் தோன்றிய காலத்துக்கு நீங்க திரும்பி பார்க்க வேண்டும். அந்த காலத்துல எல்லாம் அதுல இருந்தவன் யாருங்கிறீங்க? எங்க பாப்பா, எங்க சின்ன பாப்பா, உங்க பெரிய பாப்பா, ராமசாமி கந்தசாமி எல்லாம் அந்த கட்சியில இருக்கவில்லை. ஆரம்பத்துல திராவிட முன்னேற்ற கழகம் என்ற அந்த கட்சி தோற்றுவிக்கப்பட்ட காலத்துல அண்ணாதுரை தான் கடவுள் என்று, கருணாநிதி தான் கடவுள் என்று நினைத்து அந்த கட்சிக்கு கொடியேற்றி ஊரை விட்டு விலக்கப்பட்டார்கள். பலவிதமான கொடுமைகளுக்கு ஆளாக்கப்பட்டார்கள். அப்படி நம்ம சமுதாயத்து இளைஞன் எல்லாம் எதுல போய் சேர்ந்தான்? இந்த கட்சி என்ன சொல்லுகிறதோ எந்த அளவுக்கு பேரெல்லாம் மாத்தினாங்க. தென்காசியில ஒரு ஆள் சம்சீதியில அவருக்கு பேரு, அவரு கருணாநிதி சொல்ல கேட்டு கதிரவன் மாத்தினாரு.
சம்சிங்னு அரபி பேரான், கதிரவன் Tamil பேரான். அவரே மாத்த மாட்டேங்கிறாரு. இன்னைக்கு சன் TV இங்கிலீஷ் வச்சுட்டு இருக்கிறாரு, அதை கதிரவன் TV அவர் வைக்கிறானா? அவரு பேரே Tamil கிடையாது. கருணாநிதிங்கிறது கருணை என்பது Tamil கிடையாது, நிதிங்கிறது Tamil கிடையாது, அவர் தயாநிதியும் Tamil கிடையாது, கலாநிதியும் Tamil கிடையாது, அவர் வீட்டுல உள்ள அம்புட்டுமே ஸ்டாலின்ங்கிறது Tamil கிடையாது. அவர் வீட்டுல எல்லாமே வடமொழி பேர் தான். அது மாதிரி அந்த ராஜாத்தி என்ன தமிழா? தயாளு தமிழா? அப்ப தயாளு வந்தா Tamil, அது கூட வர தயாளம்னா அது கூட வடமொழி தான். அப்ப இவர் வந்து முழுக்க முழுக்க தமிழை பேணாம வடமொழியில பேரை வச்சிட்டு இருப்பாரு. நம்மால என்ன பண்ணா, சம்சீனா கதிரவன் மாத்தினா, அபுல் ஹசன் அழகப்பன்னு மாத்தினா. அபுல் ஹசன் அதுக்கு அர்த்தம் அபுல் அப்பன், ஹசன் அழகு, அபுல் ஹசன் அழகப்பன். அப்ப அழகப்பன் பேர மாத்தி தெரிஞ்சானுவ. இப்படி எல்லாம் இருந்த ஒரு கூட்டத்தை இன்றைக்கு எப்படி மாத்தி இருக்குது? அந்த மாதிரி போய்கொண்டிருந்தவர்களை உலமாக்கள் என்ன செய்தீர்கள்? சினிமா நடிகனுக்கு பின்னாடி போனான ரசிகர் மன்றம் வைத்துக் கொண்டு அதை தடுத்தீங்களா? எம்ஜிஆர் குடிச்சிட்டு வச்சு மிச்ச சோடாவை எடுத்து நம்ம தாய் குலங்கள் குடிப்பதற்கு காரைக்கால போட்டிட்டுச்சே, இன்னைக்கு நடக்குமா? அன்னைக்கு நடந்துச்சே, எங்க கண்ணால பார்த்து ரத்த கண்ணீர் வடிச்சோமே. அவன் மிச்சம் வச்சுட்டு போன சோடாவை எடுத்து குடிப்பதற்காக போட்டி போட்டுக் கொண்டு நம் சமுதாயத்து தாய்மார்கள் அவனை ஒரே புனித பிறவி மாதிரி, அவனை பார்க்கிறதே பாக்கியங்கிற மாதிரி, அவனை தொடுவதே பாக்கியங்கிற மாதிரி இந்த அளவுல இந்த சமுதாயம் போய்கொண்டிருந்ததே நடிகனுக்கு பின்னாடி, அரசியல்வாதிக்கு பின்னாடி. இதை தடுத்து நிறுத்துவதற்கு நீங்கள் என்ன செய்தீர்கள்? இன்றைக்கு வென்றெடுத்திருக்கிறோம். கருணாநிதி யார்? எம்ஜிஆர் யார்? நடிகர்கள் யார்? அரசியல்வாதி யார்? இவர்களை எல்லாம் விட உனக்கு வழிகாட்டு ரசூல்லா பத்தாதா? அந்த ஒரு மனிதனுக்கு நிகரான தலைவர் உனக்கு உண்டுமா என்று சொல்லி அந்த மக்களுடைய உள்ளங்கள்ல எம்ஜிஆர் எடுத்துவிட்டு, கருணாநிதி எடுத்துவிட்டு, ரஜினிகாந்தை எடுத்துவிட்டு, விஜயகாந்தை எடுத்துவிட்டு, ஜெயலலிதாவை எடுத்துவிட்டு, சோனியா காந்தி எடுத்துவிட்டு அங்கே நபிகள் நாயகத்தை உட்கார வைத்திருக்கிறோம். அந்த இடத்துல யாரு? எங்களுக்கு தலைவர் நபிகள் நாயகம். அவருக்கு நிகரான ஒரு நேர் வழிகாட்டி வரல. ஏன் இதை நீங்கள் செய்யவில்லை? இதெல்லாம் நாங்க கெட்ட செஞ்சிட்டோமா? அவ்வளவு வேண்டாம். ஒரு 20 ஆண்டுகளுக்கு முன்னால் பள்ளிவாசல்ல யார் சொல்லுவார்கள்? யார் சொல்லுவா? சொல்றாரு. 20 வருஷத்துக்கு முன்னாடி போனீங்கன்னா பள்ளிவாசல்ல யார் சொல்லுவா? நாளைக்கு சாவ போறாள் தான் தொழுவ வருவாங்க. வாங்குதா? இன்னைக்கே நாளைக்கு காம்பு கொண்டுக்கிட்டு நடந்து நடக்க முடியாம ஒரு ஆள் கையை பிடிச்சிட்டு வந்து பள்ளிவாசல் வாசல் விட்டு அவர் சொல்லுவான்னு பையனை கூட்டிட்டு போவாங்க. இந்த மாதிரி நாளைக்கு மண்டையை போடுற கேஸ் தான் தொழு வந்துச்சு. இன்னைக்கு பார், பள்ளிவாசல்ல வந்து தொழ நாங்கள் துடிக்கிறோம், தொழுவதற்கு ஓடி வருகிறோம், இளைஞர்கள் வருகிறோம், சுபுகு தொழுகிறோம், பாங்கு ஓடி வருகிறோம், தகச்சத்துக்கு எந்திரிச்சு வருகிறோம். இப்படி ஒரு இளைஞர்கள் மத்தியில இரையச்சம் அதிகரித்திருக்கிறதே, இது கேடா?
இதனால சமூகத்துக்கு நன்மையா தீமையா? இப்படி எல்லாம் எந்த வகையில் எடுத்து பார்த்தாலும் நல்ல விஷயங்களை நாங்கள் சமுதாயத்துக்கு சொல்கிறோம். Quran ல உள்ளபடி நடங்கள், நபிகள் நாயகம் சொன்னபடி நடங்கள் என்று சொல்றோம். இதனால அவங்களுக்கு கோபம் வருகிறது. அதே மாதிரி ஊர்ல சில பழக்கங்கள் இருக்கும். அஜர்த்துமார்கள் ஒரு பக்கம் எதிர்க்கிறாங்களா? ஊர்ல ஒரு பழக்கம் என்ன, ஏதோ எங்க அப்பம் பாட்டம் காலத்துல இருந்து செய்யறோம், அதை கண்டுக்கிறாங்க, வேற ஆதாரம்லாம் இருக்காதுங்க. அஜர்த்து சொல்றாரு என்பதற்காக மார்க்கத்தை மாத்திக்கிடுவாங்க. சில ஊர்களை என்னன்னு கேட்டா அஜர்த்து கூட வேணாம் பாரு, விட மாட்டாங்க. ஏன்டா விட மாட்டேங்கிற? இது 100 வருஷமா எங்க ஊர் பழக்கம், இது 200 வருஷமா எங்க பழக்கம், எங்க அப்பா பாட்டெல்லாம் இப்படித்தான் செஞ்சாங்க. இந்த மாதிரி சொல்லிக் கொண்டு பல காரியங்களை நீங்கள் செய்கிறீர்களா இல்லையா? என்ன செய்றீங்க? ஒரு மனுஷன் வேணா மண்டையை போட்டிருப்பான். மண்டையை போட்டு அவனுக்கு அவனை அடக்கம் பண்ணி அவனுக்கு ஒரு தர்காவை கட்டி, மகான் அந்த மகான் இந்த மகான் என்று மகான்கள் பேர்ல தர்கா கட்டி வச்சுக்கிறீங்க நிறைய ஊர்ல. எந்த ஊர்ல தர்கா இல்லையோ அது பாக்கியம் செய்யாத ஊர்னு நினைக்கிறீங்க. இப்படி எத்தனை ஊர்கள் இருக்கிறது? இந்த தர்கா கட்டுவதற்கு உங்களுக்கு என்ன ஆதாரம்? தர்கா கட்டுறீங்களே, அது என்ன அடிப்படையில் தர்கா கட்டுறீங்க? Quran இருக்கா? யாராவது மண்டையை போட்டா தர்கா கட்டுங்கன்னு இருக்குதா? இறந்தவர்களுக்கு தர்கா கட்டி கும்பிடுன்னு இருக்கா மார்க்கத்துல? நபிகள் நாயகம் சொன்னார்களா? மாத்தமா தான் சொன்னாங்க. எப்படி சொன்னாங்க? நஹா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன் யுப்னல் குபூர், சமாதிகள் கட்டுவதை நபிகள் நாயகம் தடுத்தார்கள். சமாதியை கட்டுவதற்கு நமக்கு பர்மிஷன் கிடையாது. நபிகள் நாயகம் சமாதி ஆனாலும் மற்ற நபிமார்களுடைய சமாதி ஆனாலும் அதை கட்ட நமக்கு அனுமதி இருக்கா? கட்டுறதுக்கு அனுமதி இல்ல. பூச அனுமதி இருக்கா? நஹா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன் யுஜஸ்ஸஸல் குபூர், சமாதிகள் பூசப்படுவதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடை செய்தார்கள். அப்ப ஒரு ஆள் இறந்தா கட்டக்கூடாது. கட்டினதுல பூசலாமா? பூசக்கூடாது. இவன் சிமெண்டையும் பூசி மேல சந்தனத்தையும் பூசுறாங்க. அப்ப அந்த மாதிரி பூசக்கூடியதையும் தடுத்திருக்கிறார்கள். இதாச்சும் பரவாயில்ல, ஆல்ரெடி கட்டி வச்சிருந்தான்னு வைங்க, அதை போய் இடிங்கிறாங்க. ஏற்கனவே தர்காவை கட்டி வச்சிருந்தா அதை இடிக்கிறது நம்ம கடமையா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய மருமகன் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கூப்பிட்டு சொன்னார்கள். என்ன சொன்னாங்க? லா ததா அலல் அர்லி கபரம் முஷ்ரிஃபன் இல்லா சவைத்தஹு, உயர்த்தி கட்டிருக்கிற எந்த கபராய் இருந்தாலும் தரமட்டமாக்காமல் விடாது, உயரமாயிருக்கிற கபரை எல்லாம் சரி பண்ணிட்டு வா என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மருமகன் அலியை அனுப்பி வைத்து இடித்து தகர்த்தார்கள். ரசூலுல்லாஹ் காலத்துல தர்கா கட்டுறதுக்கு கற்பனையில வராது. இன்னைக்கு சவுதிக்கு போய் பாருங்க, தர்கா இருக்கா? ஹம்சா ரலியல்லாஹு தர்கா இருக்குதா? பிலாலுக்கு தர்கா இருக்குதா?
உமர் ரலியல்லாஹு தர்கா இருக்குதா? அபூபக்கர் தர்கா இருக்குதா? இந்த நீங்கள் கொண்டாடுற மகான்களை எல்லாம் அவங்க மட்டமா? நீங்க யார மகான் பெரியாருங்கிறீங்களோ இதெல்லாம் அட்ரஸ் இல்லாத முக்காவாசி. ஒன்னு ரெண்டு மகான் இருக்கவும் செய்யலாம். தோடாந்து ஊத்தியெல்லாம் அவுளியா ஆக்கி வச்சுக்கிறாங்க, அதுவும் இருக்கலாம். எல்லாம் மகான் சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. இந்த பேரை பார்த்தாலே தெரியுது. நிறைய தர்காவுடைய பேரை பார்த்தீங்கன்னா சட்டி மஸ்தா ஒளியா, கட்ட பைக்கிற ஒளியா, சடப்பைக்கிற ஒளியா, பீடி மஸ்தா ஒளியா, இதெல்லாம் ஒளியாவா? முத மஸ்தான் பேர் வைக்கலாமா Islam த்துல? மஸ்தானா என்ன? மஸ்தானா என்னங்க? மஸ்துனா என்ன? மஸ்து போத. மஸ்தான்ங்கிற உருது வார்த்தை, அரபி கிடையாது மஸ்தான்ங்கிறது உருது வார்த்தை. அதுக்கு அர்த்தம் என்னன்னு கேட்டா போதையில மிதக்கிறவன் அர்த்தம். கஞ்சாவை அடிச்சுப்புட்டு இப்படி போதையில இருப்பான் பாருங்களேன், அவனுக்கு பேர் தான் மஸ்தான். அப்படி இருந்தவர் அவுலியாக முடியுமா Islam த்துல? இவங்க விளங்காம பேரையும் மஸ்தான் வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. போதையில கஞ்சாவை அடிச்சுப்புட்டு இப்படி ஒரு மாதிரியா மிதக்குவாங்க. ஒரு படி இருக்கு, அந்த ஏறும் போது என்ன இமயமலை ஏறமா கலத்தி வைப்பாங்க. இன்னொரு கல்லு தாங்க இருக்கு, இப்படி தூக்குவாங்க. இந்த கள்ளத்தா போதையில மிதக்குவோம் தெரியும், எல்லாம் ரெண்டு ரெண்டா மூணு மூணா தெரியும். அப்ப இந்த மாதிரி உள்ள ஆட்களுக்கு பேர் என்னது? மஸ்தான். மஸ்தான் பேர் வச்சிருந்தா அவளியா இருக்க முடியுமா? அப்ப இவங்க என்ன பண்றான்? அந்த மஸ்தாங்கிறான், குணங்குடி மஸ்தாங்கிறான், சட்டி மஸ்தாங்கிறான், பொட்டு மஸ்தாங்கிறான், துருத்தி அப்பாங்கிறான். இதெல்லாம் என்னங்கடா, இதெல்லாம் பேரா? இதெல்லாம் மார்க்கத்தில் உள்ள பேரான்னு கேட்கிறேன். இந்த பேர்களை பார்த்தாலே தெரியுது எல்லாம் வந்து டுபாக்கூரு, இது ஒண்ணும் ஒரிஜினல் கிடையாது. எந்த அளவுக்கு கேட்டா கண்ணால பாத்துங்க. என் கண்ணால நீங்களும் நாங்களும் வாழ்கிற இந்த காலத்துல நடந்த ரெண்டு சம்பவத்தை சொல்ல தெரிஞ்சுக்கங்க. என்ன சம்பவம்? பொட்டல் புதுன்னு ஒரு ஊர் இருக்கு. எங்க இருக்கு? திருநெல்வேலி மாவட்டத்துல பொட்டல் புதூர். அந்த ஊருடைய சிறப்பு என்னன்னு கேட்டா அங்க ஒரு தர்கா வச்சிருக்கிறாங்க. என்ன தர்கா? முஹீதீன் அப்துல் காதிர் ஜிலானி தர்கா. அவர் அடங்கி இருக்கிறது பாக்தாதுல, பாக்தாதுல ஈராக்குல, ஈராக்குடைய தலைநகரத்துல. அப்ப பாக்தாதுல அவர் அடங்கி இருக்கிறாரு. படிக்கிறார்ல யாரு? நம்ம நாகூர் அனிபா, பக்தாதில் வாழும் ஞானி முஹீதீன் என்று. அவர் பக்தாதுல இருந்துகிட்டு இருக்கிறார். அவர் அங்க உட்கார்ந்துகிட்டு பாம்பு அடிக்கிறாங்க, அதை ஒண்ணும் தடுக்க முடியல அவருக்கு. அதுல போட்டாங்க அமெரிக்காக்காரன். அதெல்லாம் ஒண்ணும் இல்லைன்னு காட்டுறதுக்காக எல்லாம் என்ன பண்ணா பக்தாதுல கொண்டு அப்துல் காதிர் ஜிலானி மண்டையில போட்டாங்க. ஒண்ணும் அவரையும் தடுக்கவும் இல்லை, அதை அவங்க காப்பாற்றவும் முடியல. சுக்குமூல செதிரி மரம் கட்டி இருக்கிறாங்க. அப்ப அவர் அங்க அடங்கி இருக்கிறாரு. இவன் பொட்டல் முதல்ல என்ன பண்ணிவிட்டான் தெரியுமா? அவர் ஒரு நாள் இங்க வந்தாரா, ஒண்ணு செஞ்சார் அந்த இடத்துல. அதுக்கு தர்கா அப்துல் காதிர் ஜிலானி பொட்டல் புதூர் தேடி வந்திருக்காரு. அங்க இருந்து இடம் கிடைக்காம, ஒண்ணு செய்ய தண்ணி கிடைக்காம அங்க இருந்து பக்தாதுல இருந்து புறப்பட்டு எங்க வந்தாராம்? பொட்டல் புதூர்ல வந்து, அவர் இந்தியாவுக்கு வந்ததே கிடையாது. பொட்டல் புதூர்ல வந்து என்ன செஞ்சாரா? ஒண்ணு செஞ்சாராம். இந்த இடத்துல ஒண்ணு செஞ்சாரு அப்படின்னு. ஆமா, அந்த இடத்துல என்ன செஞ்சிருக்காங்க? ஒரு தர்கா கட்டி வச்சுக்கிறாங்க. அது ஒழிஞ்சிட்டு போகுது. கபரு இல்லாத தர்கா.
அதுல ஒரு யானையை வச்சிருந்தாங்க வாசல்ல. யானை எதுக்கு வச்சாங்க? இந்து மத நம்பிக்கை பிரகாரம் யானைங்கிறது ஒரு புனிதமான ஒரு பிராணி. Islam த்துல எந்த பிராணியும் புனிதமானது கிடையாது. யானையா இருந்தாலும் கழுதையா இருந்தாலும் குதிரையா இருந்தாலும் பிராணிகள்ல எதுவும் புனிதமான பிராணி என்பது Islam த்தில் கிடையாது. அது ஒரு மிருகம், அவ்வளவுதான். மனுஷன் தான் வசந்தம். எந்த மனுஷனுக்கு மேல எந்த படைப்பும் கிடையாது. அது குதிரையோ கழுதையோ யானையோ பன்னியோ குரங்கோ மாடோ பசுவோ, நான் தான் ஃபர்ஸ்ட், மத்தெல்லாம் பின்னாடி. மனுஷன் ஆகிய நான் தான் வசந்தவன் அப்படின்னு சொல்லக்கூடிய மார்க்கம் Islam. உலகத்து கர்ரம்னா பனி ஆதம், ஆதமுடைய மக்களைத்தான் நாம் மேன்மைப்படுத்தியிருக்கிறோம். இவன் என்ன பண்ணிட்டான், அந்த மக்களுக்கு விநாயகர் யானை தலை வச்சிருப்பாரு, அவங்களுக்கு யானை புனிதமானது. அதுக்காக என்ன பண்ணுவாங்க, கோயில் வாசல் ஒரு யானை நிப்பாட்டி வச்சிருப்பாங்க. அதுல போய் யானைக்கு ஆசி வாங்கிட்டு வருவாங்க அந்த மக்கள். அவங்க நம்பிக்கை, நம்ம அதை குறை சொல்ல வேணாம், நம்மள உள்ளதை நம்ம சரி பண்ணிட்டு போகணும். அப்ப அதை காப்பீடு என்ன பண்ணிவிட்டாங்க, பொட்டல் புதூர்லயும் ஒரு யானையை கொண்டாந்து விட்டாங்க. பொட்டல் புதூர் தர்கா வாசல் ஒரு யானை நின்றுட்டே இருக்கும். அந்த யானைக்கு பேரு வேற, மொய்தீன் பிச்சை. யானைக்கு பேரு என்ன? அவர் மொய்தீன் தானே, அவருடைய தர்கா தானே, அதனால யானைக்கு பேரு என்ன, மொய்தீன் பிச்சைன்னு பேர் வச்சுட்டாங்க. பொம்பளை எல்லாம் அங்க இருந்து திருநெல்வேலி மாவட்டத்து பொம்பளைங்க எல்லாம் நடந்தே போவாங்க. எதுக்கு? யானைக்கு ஆசி வாங்குறது. என்ன ஆசை? ஒரு வாழைப்பழத்தை கொண்டு போகணும், யானைகிட்ட கொண்டு கொடுக்கணும், அது வாங்கிட்டு திருப்பி நம்ம தரும், அந்த பிள்ளை உண்டாயிருமா. யானை கையில அந்த யானை துதிக்கையில வாழைப்பழத்தை கொடுத்து திருப்பி அந்த பொம்பளைகிட்ட கொடுத்துச்சுன்னு வைங்க, கன்ஃபார்மா குழந்தை உண்டாயிரும்.